بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفرغ علينا صبرا. وقال أيضا من ذا الذي يقرض الله قرضا حسنا إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளின் விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த விளக்கத்தின் தொடரிலே இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத்தினுடைய எண்ணிக்கை 242 முடித்து 243 252ஆம் ஆயத் வரைக்கும் உள்ள வசனங்களின் விளக்கங்களை அதன் தெளிவுகள் அனைத்தையும் அல்ஹம்துலில்லா வரிசையாக பார்த்து வந்து அதனுடைய இறுதி கட்டம் வசனங்களின் பயன்கள் கிதாபுடைய ஆசிரியர் கனெக்ஷன் அல் முனாசபத்தில் ஆரம்பித்து இறுதியாக அந்த வசனங்கள் சம்பந்தமான பயன்கள் ஃபவாயித் ஃபாயிதாக்கள் என்னென்ன என்பதை கொண்டு முடிப்பார்கள். அந்த அடிப்படையிலே அந்த தொடரிலே நாம் இங்கு அதனுடைய இறுதி கட்டத்தை இந்த ஆயத்துகள் வசனங்களுடைய பயன்கள் என்ற அடிப்படையிலே நாம் இறுதி நிலையை அடைந்திருக்கிறோம். பாட வரிசையில் அடிப்படையில் பார்த்தால் இது 369வது பாடம், 369 என்ற பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? வசனங்களின் பயன்கள் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதிலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு தேவையற்றவன் கடன் கேட்கிறான், தேவையே இல்லாத ஒருவன் கடன் கேட்கிறான். இது சம்பந்தமான ஒரு தலைப்பு. ஏன்னு சொன்னால் கிதாபுடைய ஆசிரியர் படிப்பினைகள் அல் ஃபவாயித் பயன்கள் என்பதன் கீழ் இந்த விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். அல்லாஹு தாலா மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ என்ற அந்த கடனுடைய இந்த வாசகத்தையும் அந்த ஆயத்தையும் நாம் அந்த வாக்கியத்தை மேற்கோள் காட்டியிருந்தோம். எந்தவித தேவையும் இல்லாமன் கனி சீமான், எந்தவித தேவையும் அல்ல, அல்லாஹு சமத், அந்த தேவையில்லாத அல்லாஹ் கடன் கேட்கிறான் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி பேசுவதற்காக வேண்டியே இந்த தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் ஃபவாயித் என்பதிலே கிதாபுடைய ஆசிரியர் அது சம்பந்தமான விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அதே தலைப்பை நாம் கொடுத்திருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம், இதனுடைய விளக்கங்களை காண்போம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபவாயித், பிரயோஜனங்கள், பயன்கள். அதை பார்ப்பதற்கு முன்பாக நாம் இலக்கியத்தினுடைய ஒரு விஷயத்தை முடித்துவிட்டு அதற்குள் நுழைவோம். ரப்பன அஃப்ரிக் அலைனா சபுரன் வசப்பித் அக்தாமனா. அஃப்ரிக் அலைனா சபரன், எங்கள் மீது பொறுமையை சொரிவாயாக, பொறுமையை ஊற்றுவாயாக என்ற சப்பஹு என்ற அர்த்தம் அஃப்ரக என்பதற்கு கொண்டு வந்தோம். பொறுமையை கொண்டு எங்களை நிரப்புவாயாக என்று அல்லாஹு தாலாவிடம் துவா கேட்கிறார்கள். ஃபீஹி, இந்த வார்த்தையிலே இஸ்திஆரத்துன் தம்சீலியத்துன், இஸ்திஆரா தம்சீலியா என்ற சட்டம் பலாகத்துடைய வகை அடங்கியிருக்கிறது. இஸ்திஆரா தம்சீலியா ஃபகது ஷுப்பிஹ ஹாலுஹும், அவர்களுடைய நிலை ஒப்பிடப்பட்டிருக்கிறது. வல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா யுஃபீது அலைஹிம், அவர்கள் மீது ஊற்றுகிறான், அவர்கள் மீது நிரப்புகிறான். பிஸ் சபுரி, பொறுமையை கொண்டு, பி ஹாலில் மாயி, தண்ணீருடைய நிலையை போல, யுசப்பு ஊற்றப்படக்கூடிய அந்த தண்ணீரின் நிலையை போல அல்லாஹு தாலா பொறுமையை கொண்டு அவர்கள் மீது ஊற்றுகிறான். வயுஃப்ரிகு அலல் ஜிஸ்மி வயஉம்முஹு குல்லுஹு. வயுஃப்ரிகு அலல் ஜிஸ்மி அல்லது வயுஃப்ரகு அலல் ஜிஸ்மி, அவளுடைய உடம்பின் மீது ஊற்றப்படுகிறது. வயஉம்முஹு குல்லஹு, அப்ப முழு உடலையும் அது எடுத்துக்கொள்கிறது. இப்போ பொறுமையை அவர் மீது ஊற்றுறது அது எப்படின்னா பொதுவாக எல்லா இடத்துலையும் முழுமையாக அவர்களை பொறுமையிலே அடக்கிக் கொள்வது. அப்போ அஃப்ரிக் என்றது, இந்த அஃப்ரிக் அலைனா சபரன் என்பது முழுமையாக அவர்களை பொறுமையை கொண்டு அப்படியே மூடிவிடுவது. லாஹிரஹு வ பாத்தினஹு, அதனுடைய வெளிப்பகுதியை உள்பகுதியை. வயுல்கி ஃபில் கல்பி பர்தன் வ சலாமன் வ ஹுது அன் வத்மினானன். அப்போ அவருடைய ஃபயுல்கா ஃபில் கல்பி, அவருடைய உள்ளங்களில் போடப்படும், உள்ளத்திலே போடப்படுதல் எதையெல்லாம் உள்ளத்தில் வந்து ஃபயுல்கி ஃபில் கல்வி, உள்ளத்திலே அல்லாஹு தஆலா போடுவான். பர்தன் அதாவது குளிர்ச்சியான தன்மை, மன குளிர்ச்சி, வ சலாமன் நிம்மதி, வ ஹுது அன் நிதானம், வ இத்மினானன் அப்படின்னா என்னது ஒரு சாந்தி, இவைகளையெல்லாம் அல்லாஹு தாலா உள்ளத்திலே போடுகிறான். இதுதான் அஃப்ரிகா அலைனா சபரன், எங்கள் மீது சபரை ஊற்றுவாயாக. இந்த இடத்துல இஸ்திஆரா தம்சீலியா என்பதாக சொல்லுகிறோம். இஸ்திஆரா தம்சீலியா என்றால் என்ன? பொதுவாக ஒரு உதாரணம் சொல்றோம். ஆத சைஃபு இலா கிராபிஹி வ ஹல்லல் லைசு மணி அகாபிஹி. வாள் அதனுடைய உரைக்கு சென்று விட்டது, சிங்கம் அதனுடைய குகைக்குள் நுழைந்து விட்டது என்பதாக சொல்றது. அப்போ இந்த இடத்துல சிங்கம் நுழைந்து விட்டது, வாள் உரைக்குள் சென்று விட்டது என்றால் என்ன? அதாவது போர் முடிந்து வாளானது தன்னுடைய உரைக்குள் போய் சென்று விட்டது அப்படின்னா போர் முடிந்து விட்டது என்பதாக அர்த்தம். அப்போ அதே மாதிரி அந்த போராளி ஊரின் பக்கம் திரும்பி என்ன செஞ்சார்? போரை முடிச்சுட்டு ஊரின் பக்கம் திரும்பி விட்டார். ஆத இலா ஒத்தனிகி, அவருடைய ஊருக்கு திரும்பிட்டார். ஏன்னு சொன்னால் உண்மையான வாள் என்பது தானாக என்ன செய்யாது, அதனுடைய அந்த வாள் கூட்டினுள் செல்லாது. அப்போ அது வைக்கப்பட வேண்டும். எப்போ வைக்கப்படும்? போர் முடிஞ்சிருச்சுன்னா வைக்கப்படும். அப்போ அதனால இந்த இடத்துல இஸ்தியாரா தம்சீலியா என்பது என்ன? அது ஒரு தர்க்கீப். அது வந்து என்ன செய்யும்? அதாவது ஒரு விஷயத்திற்காக வேண்டி, அது எதற்காக வேண்டி கொண்டு வரப்படுதோ அது அல்லாத வேறொரு மானாக்காக புழங்கப்படும். ஆத சைஃபு இலா கிராபிகிங்கிறதுல இந்த சைஃப் அப்படிங்கிற வாள் அப்படிங்கிறது வாளுக்காக வேண்டி அசலான மானாக்காக புழங்கப்பட முடியாது. ஏன்னா அதை புழங்குறதுக்குரிய தடை இருக்கு. வாளாக தானா என்ன செய்யாது, தன்னுடைய உரைக்குள் திரும்பாது. அப்போ அந்த வாள் என்ற வார்த்தைக்கு உண்மையான வாள்னு சொல்லி புழங்குறதுக்கு தடை இருக்குது. உண்மையான வாள் என்று புழங்குறதுக்கு தடை இருக்கு. அப்போ அதே மாதிரி என்னது, அந்த தடை இருப்பதனால அந்த இடத்துல வாளுங்கிற அசலான அர்த்தத்தை புழங்க முடியாது. அப்போ அதற்கு வேறொரு அர்த்தம் தான் புழங்க முடியும். என்ன அர்த்தம்? அப்போ அசலான அர்த்தத்தை புழங்குறதுக்கு தடை இருக்கிறதுனால அதுக்கு ஒப்பான அர்த்தத்தை புழங்குறோம். இப்போ மனிதன் அப்போ என்ன செய்யறான்? ஒரு வீரன் என்ன செய்யறான்? அந்த வாளை வந்து என்ன செய்ய திருப்புறது, ஊருக்கு திரும்பி போறது. இது சம்பந்தமான விஷயங்கள் தான் இங்கே பேசப்படுது. அப்போ இஸ்தியாரா தம்சீலியா என்பது அந்த ஒப்புமைக்காக வேண்டி சொல்லப்படக்கூடியது. இந்த இடத்துல பாருங்க, அஃப்ரிக் அலைனா சபுரன், ஊற்றுதல் என்ற வார்த்தை, பொறுமையை ஊற்றுதல் என்ற வார்த்தை இருக்க, எப்படி தண்ணீர் ஊற்றப்படுமோ, தண்ணீர் ஊற்றப்படுமோ, ஊற்றப்பட்டா என்ன, தண்ணீர் ஊற்றப்பட்டா என்ன செய்யும்? முழு உடலும் நனைந்து விடும். தலையிலிருந்து எல்லாமே என்ன செய்யும்? முழுசா நனைகிற மாதிரி. பொறுமையை ஊற்று என்றால் என்ன அர்த்தம்? எங்களுக்கு பொறுமையை கொண்டு அப்படி குளிப்பாட்டின்னு அர்த்தம். பொறுமையை கொண்டு அத்தரிலே குளிச்சிருக்கலாம்னு அர்த்தம். அப்படி முழுசா அத்தரை நல்லா தேய்ச்சி நறுமணம் கமகமாக நடக்குது. அதே மாதிரி பொறுமையை கொண்டு எங்களை முழுவாட்டி விடு, எங்களை முழுமையாக நனைய வைத்து விடு என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க பொறுமையினுடைய அந்த விஷயத்தை எங்களுக்கு தந்து விடு என்பதை தான் அஃப்ரிக் அலைனா சபரன் என்ற அடிப்படையில் அந்த வார்த்தை புழங்கப்பட்டிருக்குது. இது இஸ்திஆரா தம்சீலியாவுடைய அடிப்படையில் புழங்க. இஸ்திஆரானா என்ன? இரவல் வாங்குதல்னு அர்த்தம். அதாவது அதனுடைய வார்த்தை, ஒரு வார்த்தை கொண்டு வரப்படும், அந்த வார்த்தை அந்த அந்த அர்த்தத்துக்கு பதிலாக வேற ஒரு அர்த்தம் என்ன செய்யப்படுவாங்க, அதனுடைய அசலான அர்த்தம், அதனுடைய அசலான அர்த்தத்தை வைக்காம அதற்கு வேற அர்த்தம் வைப்போம். அந்த வேற அர்த்தத்திற்காக வேண்டி இந்த வார்த்தையை என்ன செய்ப்போம்? கடன் வாங்கியிருப்போம், இரவல் வாங்கியிருப்போம். சரி, அதனுடைய அசலான அர்த்தத்தை வைக்க முடியுமானா வைக்க முடியாது. அசலான அர்த்தத்தை வைக்க முடியுமான்னு சொன்னால் வைக்க முடியாது.
உதாரணமாக அதல்ல ஷம்ஸ்ன்னு சொல்கிறோம். அதல்ல ஷம்ஸ், சூரியன் ஒருத்தருக்கு நிழல் கொடுத்ததுன்னு சொல்கிறோம். இப்போ அதல்ல ஷம்ஸ் என்று சொன்னால் சூரியன் நிழல் கொடுத்துனா சூரியன் நிழல் கொடுக்கவே முடியாது. நான் சூரியன் வெளிச்சத்தை தான் கொடுக்கும், ஒளியை தான் கொடுக்கும், வெயிலை தான் கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல வேற ஒரு மனிதனை நாடப்படுது, வேறொரு மனிதனை நாடப்படுது. அப்போ அதுக்கு அங்கே ஷம்சுன்னு சொன்னதுனால அந்த வார்த்தை அசலான மானா சூரியனுக்குன்னு அது புழங்குறத தடை செய்கிறது, அது வெளிச்சம், அதாவது அது நிழல் கொடுத்தது என்று சொல்றது. அப்போ அதால் நிழல் கொடுக்க முடியாது, நிழல் கொடுக்கவும் கொடுக்காது. அப்போ அங்கே அசலான மானா, அசலான சூரியன்கிற அந்த வார்த்தையை புழங்குறதுக்கு தடை இருக்கிறதுனால அந்த இடத்துல என்ன செஞ்சிட்டோம், அந்த இடத்துல சூரியனுங்கிறது ஒரு மனிதனை குறிக்குது, அதற்காக வேண்டி இரவல் வாங்கப்பட்டிருக்கு. அதனால இஸ்தியாராவாக அந்த இடத்துல புழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான். அப்போ இந்த இடத்துல அவ்வளோதான், இஸ்தியாராவாக அஃப்ரிக் அலைனா சபர் என்ற வார்த்தை இஸ்தியாராவாக புழங்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை இங்கே விளக்குறோம். சரி, அடுத்ததாக அல் ஃபவாயித், ஃபாயிதாக்கள். இப்போ இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு கிடைத்த பயன்கள் என்ன? அல் ஊலா, முதலாவது அல் ஃபாயிதத்துல் ஊலா என்ற ஒன்று. அல் ஃபாயிதத்துல் ஊலா, முதலாவது பயன் என்ன? உஸ்னிதல் இஸ்திக்ராது இலல்லாஹி. இஸ்திக்ராது கடனை வாங்குதல் என்பது அல்லாஹ்வின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்கிறது. மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி யார் கடன் கொடுக்க தயாராக இருக்கிறார். மன் தல்லதி, யார் அல்லாஹ்வுக்காக கடன் கொடுக்கிறார். அப்போ கொடுக்கிறார் அப்படிங்கும்போது வாங்குதல்னு வருது. அப்போ யார் கொடுக்கக்கூடியவர் கொடுக்கிறார்னா வாங்கக்கூடியவங்க வாங்குறாங்க. அப்போ இஸ்திக்ரால் கடனை வாங்குதல் என்பது யாரின் பக்கம்? அல்லாஹ்வின் பக்கம் இணைக்கப்பட்டிருக்குது. வஹுவல் முனஸ்ஸஹு அனில் ஹாஜாத்தி, எல்லா தேவைகளை விட்டும் அல்லாஹு தஆலா நீங்கியவன். தர்கீபன் ஃபி சதகத்தி, அப்போ எல்லா தேவை விட்டும் பரிசுத்தமானவன் நீங்கிய அல்லாஹு தாலா இந்த இடத்துல என்ன செய்யறான்? கடனை சொல்றான். தேவைகளை விட்டு நீங்கிய அல்லாஹு தாலா என்ன சொல்றான்? கடன் கேட்கறான்னு சொல்லி சொன்னா தர்கீபன் ஃபி சதகத்தி, சதக்காவை ஆர்வமூட்டுவதற்காக வேண்டி. தர்கீபன்னா ஆர்வமூட்டுவதற்காக வேண்டி, ஃபி சதகத்தி சதக்காவை ஆர்வமூட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சொல்றான். கமா அலாஃபல் இஹ்சானு இலல் மரீத், எவ்வாறு உபகாரம் என்பது உபகாரத்தை இணைத்தது போன்றும், இலல் மரீது நோயாளியின் பக்கம், பசித்தவனின் பக்கம், வல் அத்துஷான் தாகித்தவனின் பக்கம், இலா நப்சிஹி. அலாஃபல் இஹ்சான இலல் மரீதி, இஹ்சானை இணைக்கிறான், நோயாளிக்கு செய்யக்கூடிய இஹ்சான், நோயாளிக்கு செய்யக்கூடிய உபகாரத்தை, பசித்தவனுக்கு உணவு கொடுப்பதை, தாகித்தவனுக்கு தண்ணீர் கொடுத்தவனுடைய தாகத்தை தீர்ப்பதையெல்லாம், இந்த உபகாரங்களை எல்லாம் அல்லாஹு தாலா இலா நப்சிஹி தஆலா, அல்லாஹ் தன்னின் பக்கம் இணைக்கிறான். ஃபி கவுலிஹி ஜல்ல, அல்லாஹ்வுடைய அந்த சொல்லிலே, அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய, அந்த ஹதீஸுல் குதுசியில் வரக்கூடிய விஷயம்.
ஜல்ல வஅலா ஃபில் ஹதீஸுல் குதுசி, ஹதீஸுல் குதுசியில அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம். இல்லை ஹதீஸுல் குதுசினா என்ன? இல்லை ஹதீஸ் என்றால் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், செயல், அவர்களுடைய இஸ்திக்ரார், அவர்கள் ஒரு இக்ரார் பண்றது, ஒரு விஷயத்தை ஆமோதித்தல், அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை செய்யறது, சொல்றது, ஒரு விஷயம் நபிக்கு முன்னாடி நடக்குது, நபி மௌனமாக இருக்கிறாங்க, இதெல்லாம் ஹதீஸுக்குள்ள கட்டுப்படும். சரி, இதுல ஹதீஸுல் குதுசி என்றால் என்ன? அப்போ ஹதீஸ் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை, அவர்களுடைய அந்த கருத்து எல்லாமே நபியின் புறத்திலிருந்து வந்ததாக இருக்கும். ஆனால் ஹதீஸே குதுசி கருத்து அல்லாட்டிருந்து வந்தாலும் வார்த்தை என்பது நபியின் புறத்திலிருந்து வந்திருக்கும். வார்த்தை, அதை சொல்லக்கூடிய வார்த்தை நபி தன்னுடைய புழக்கத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஹதீஸுல் குதுசி என்றால் அதுல கருத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கும், வார்த்தையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கும். வார்த்தையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கும், கருத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு நோயாளி வந்து ஒரு மனிதர் நோயிட்டிருக்காரு, அந்த நோயாளியை போய் நீ விசாரித்தாயா? நோயாளி விசாரிக்கிறது ஷரியத்தில் ஒரு முக்கியமான ஒரு அமல். அப்போ அல்லாஹ் கேட்குறான், நான் நோயுற்றிருந்தேன், நீ என்னை நோய் விசாரிக்க வரவில்லை. நான் பசித்திருந்தேன், உன்னை உணவை தேடினேன், உணவு கொடுக்கும்படி உன்னிடம் கேட்டேன், நீ எனக்கு உணவு கொடுக்கவில்லை. நான் உன்னிடம் தண்ணீர் கேட்டேன் தாகம் தீர்ப்பதற்காக, நீ எனக்கு தண்ணீர் தரவில்லை, என் தாகத்தை போக்கவில்லை என்பதாக சொல்றான். எபுன ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, மரில் தூ, நான் நோயுற்றிருந்தேன், பலம் தவுதுனி, நீ என்னை நலம் விசாரிக்க நோய் விசாரிக்க வரவில்லை. வஸ்தத்அம்துக, நான் உன்னிடம் உணவை தேடினேன், உணவு தா என்பதாக கேட்டேன், பலம் துத்இம்னி, நீ எனக்கு உணவை தரவில்லை. வஸ்தஸ்கைதுக, உன்னிடம் நான் தண்ணீரை தேடினேன், தாகம் எடுக்குது தண்ணீர் புகட்டுங்கள்னு உன்கிட்ட கேட்டேன், பலம் தஸ்கினி, அப்போ நான் வந்து உன்னை தண்ணி கேட்டேன், எனக்கு தண்ணி தரல, உணவு கேட்டேன், உணவு தரல, அதே போல நோயுற்றிருந்தேன், உன் நலம் விசாரிக்கல. அவள் ஹதீஸ் உள்ளதி ரவாஹு ஷேகான். இந்த ஹதீஸ் யார் அறிவிக்கிறா? புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத்தில் வருது. இப்போ இந்த இடத்துல சொல்லப்படுறது நான் நோயுற்றிருந்தேன், நீ என்னை நலம் விசாரிக்கலன்னு சொல்றது அல்லாஹ் நோயுற்று இருக்கல, மாறாக ஒரு மனிதர் நோயுற்றிருக்கிறார், அந்த நோயாளியை விசாரிப்பது இருக்கிறது எப்படி என்ன விசாரிக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு செயல், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விருப்பமான செயல். பசித்திருந்தவனுக்கு உணவு கொடுக்கறது அது தன்னின் பக்கம் அல்லாஹ் என்ன செய்யறான், நீ அவனுக்கு உபகாரம் செஞ்சா எனக்கே உபகாரம் செஞ்ச மாதிரி.
நீ அவனை நோய் விசாரித்தால் எனக்கே எனது என்னையும் அந்த நோய் விசாரித்தது போல, நீ அவனுக்கு தண்ணீர் புகட்டினால் நீ எனக்கே தண்ணீர் புகட்டியது போல என்று அல்லாஹு தாலா ஒரு நோயாளிக்கு செய்யக்கூடிய உபகாரத்தை, ஒரு பசித்தவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய உணவின் உபகாரத்தை, ஒரு தாகித்திருப்பவனுக்கு கொடுத்து தண்ணீரை கொடுத்து அவனுடைய தாகத்தை தீர்க்கும் உபகாரத்தை தன்னுடைய நஃப்ஸின் பக்கம் அல்லாஹு தஆலா இணைக்கிறான், எனக்கே செய்தது போன்று என்பதாக அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இதுதான் எனது முதல் விஷயம். அப்ப அல்லாஹு தாலா அந்த கடன் கேட்கின்றான் என்றால் அவனுக்கு எந்த தேவையும் இல்லை, எல்லா விதமான தேவைகளை விட்டும் பரிசுத்தமானவன். அப்ப கேட்பதன் நோக்கம் அதை கொண்டு எனக்கு தன் பக்கம் இணைக்கிறான். யாருக்கு செய்றீங்களோ அது எனக்கு செய்யற மாதிரி. அசானியத்து, இரண்டாவது பிரயோஜனம் என்ன? ரூபியை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்னஹு லம்மா நசலத்தில் ஆயத்து நசலத்தில் ஆயத்துல் கரீமா, இந்த சங்கையான ஆயத் இறங்கிய பொழுது, மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கரதன் ஹசனா ஃபைதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கசீரா என்ற ஆயத் இறங்கிய பொழுது, ஜாஅ அபு தஹ்தா அல் அன்சாரி, அபு தஹ்தா அன்சாரி சஹாபி, அபு தஹ்தா என்ற சஹாபி ரசூல் இலா ரசூல் இல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். ஃபகால யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வ இன்னல்லாஹ ல யுரீது மின்னல் கர்ல், நிச்சயமாக அல்லாஹு தஆலா நம்மிடமிருந்து கடனை எதிர்பார்க்கிறானா? ஒரு கேள்வி மாதிரி கேட்குறான். கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஅம் யா அபத் தஹ்தா, ஓ அபு தஹ்தாவே, ஆம் அல்லாஹு தஆலா விரும்புகிறான், எதிர்பார்க்கிறான் என்று சொன்னார்கள். கால அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, அரிணி எதக்க யா ரசூலல்லாஹ், நபியவர்களே உங்களுடைய ஒரு கரங்களை நீட்டுங்கள் என்பதாக, காட்டுங்கள் என்பதாக அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஃபநாவலஹு யதஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கையை நீட்டினாங்க. கால சொன்னார்கள் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, இன்னி கது அக்ரல்து ரப்பி ஹாயிதி, நான் இந்த தோட்டத்தை, இந்த என்னுடைய தோட்டத்தை என்னுடைய ரப்புக்காகவே நான் கடன் கொடுக்கிறேன், இந்த ரப்புக்காக நான் என்ன செய்கிறேன், கடனாக கொடுக்கிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். ஐ புஸ்தானி, என்னுடைய தோட்டத்தை, வக்கான ஃபீஹி சித்த மியத்த நஹ்லத்தின், அதுல சித்த மியத்து நஹ்லத்தின், அதுல 600 மரங்கள் இருந்துச்சு. இந்த என்னுடைய இந்த தோட்டத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்தாங்களே, அதுல 600 மரங்கள் இருந்துச்சு. உம்மு தஹ்தா ஃபீஹி, அது மட்டுமல்ல அதுல உம்மு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அந்த தோட்டத்துல தான் இருந்தாங்க, வீடு இருந்துச்சு. வ ஐயாலுஹா, அவங்களுடைய குடும்பமும் அங்கதான் இருந்துச்சு. ஃபஜா அபு தஹ்தாஹு ஃபநாதாஹா, அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். ஃபநாதாஹா, அவர்களை அழைத்தார்கள், அந்த பெண்மணியை அழைக்கிறாங்க. யா உம்மு தஹ்தா, உம்மு தஹ்தாவே, உம்மு தஹதாவே. காலத், அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, லப்பைக், ஆஜராகிவிட்டேன் யார சொல்ல அபு தஹதா அவர்களே, என்ன விஷயம்? கால சொன்னாங்க, உஹ்ரிஜி, நீ அங்கிருந்து வெளியேறிவிடு, அங்கிருந்து வெளியேறிவிடு. ஃபக்கத் அக்ரல் துஹு ரப்பி அஸ்ஸவஜல், ஃபக்கத் நிச்சயமாக நான் அக்ரல் துஹு அதை கடனாக தந்து விட்டேன். இந்த தோட்டத்தை என்னுடைய அல்லாவிற்காக, என் ரப்பிற்காக நான் கடனாக கொடுத்து விட்டேன், அஸ்ஸவஜல் கடனாக கொடுத்து விட்டேன் என்று சொன்னாங்க. வஃபி ரிவாயத்து, ரிவாயத்தில் வந்து காலத், இந்த பெண்மணி சொன்னார்கள், ரபி ஹபைஉக, உங்களுடைய வியாபாரம் பெரும் லாபகரமானதாக ஆகிவிட்டது. யா அபத்தஹ்தா, அபுத்தஹ்தாவே, நீங்கள் செய்த இந்த வியாபாரம் பெரும் லாபகரமான வியாபாரமாக ஆகிவிட்டது என்று சொல்லிவிட்டு, வஹரஜ்து மின்ஹு மா அயாலிஹா, அவர்கள் அந்த பெண்மணி உம்மு தஹ்தா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய குடும்பத்தாருடன் அந்த தோட்டத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இப்ப இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் ஹஜ்ரத் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுடைய தோட்டத்தையே முழுமையாக ஒப்படைச்சாங்க. எப்படிப்பட்ட தோட்டம்? 600 மரங்கள் ஒன்றாக இணைந்த ஒரு இடம். ஒரு ரிவாயத்துல வருது, ஒரு சஹாபிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம்பழ மரத்தை கேட்டாங்க, அதியாவாக அல்லது அந்த ஏழைக்கு கொடுங்கன்னு சொல்லி. அவர் அதை மறுத்துட்டாரு. அப்ப அதுக்கு பதிலாக உங்களுக்கு சொர்க்கத்துல ஒரு தோட்டம் தரேன்னு ஒரு மரம் நடப்படும் என்று சொன்னதுக்கு பிறகும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளலை. அப்போ அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் ஒப்பந்தம் செய்து, அந்த தோட்டம், அந்த மரம் எனக்கு வேண்டும், அந்த மரம் எனக்கு வேணும். நபிட்ட போய் கேட்குறாங்க, யார் இந்த மரத்தை வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு சொர்க்கத்துல மரம் உண்டா என்பதாக கேட்கும்போது ஆம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதிலை மனதில் வைத்துக்கொண்டு அந்த மனிதரிடம் போய் நபி அந்த அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க. அப்ப அந்த மனிதர் பல விதமான விஷயங்களை சொல்லி ஏற்றுக்கொள்ளலை. கடைசியில 600 மரங்கள் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டவுடனே இவங்களுடைய அந்த தோட்டத்தை அப்படியே கொடுத்துட்டு ஒரு தோட்டத்துக்கு பாரமா அந்த ஒரு தோட்டத்தை வாங்கிட்டு நபியுடைய கையில போய் ஒப்படைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபு தஹ்தாவே, உங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு தோட்டம் அல்ல, ஒரு மரம் அல்ல, ஒரு பல மரங்கள் அடங்கிய தோட்டங்களையே உங்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் ஏற்படுத்தி விட்டான் என்பதாக ஹஜ்ரத் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபசெய்தி சொன்னதை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல சொல்றது என்ன, அல்லாஹ்வுக்காக கடன் கொடுக்கிறதுனா அல்லாஹ் விரும்புறது இல்லை, அல்லாஹ் எதிர்பார்க்கிறது கிடையாது, அல்லாஹ்விற்கு எந்த தேவையும் கிடையாது. மாறாக நாம் கொடுப்பது நம்முடைய பயனுக்கு, அதை அல்லாஹ் பாதுகாத்து வைத்துக் கொள்கிறான். எவ்வாறு ஒரு நோயாளியை விசாரிப்பது, தாகித்தவனுக்கு தண்ணீர் கொடுப்பது, பசித்தவனுக்கு உணவளிப்பது அல்லாஹ்விற்கு செய்வது போன்று உபகாரம் என்று அல்லாஹ் சொல்கிறானோ, அதே போல் கடன் கொடுப்பது, ஏழைகளுக்கு தர்மங்கள் செய்வது, நன்கு கொடை கொடுப்பது, இதெல்லாம் அல்லாஹ்விற்கு கொடுப்பது போல் என்றால் அல்லாஹ் அதை பாதுகாத்து உங்களுக்கு பகரத்தை கொடுக்கும். அஸ்ஸாலிசத்து காலல் பகாஇ, பகாஇ அவங்க சொல்றாங்க, வலஅல்ல ஹிதாமு பனி இஸ்ராஈல பிஹாதிஹில் கிஸ்ஸதி லிமா ஃபீஹி லின்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் வாதிஹி தலாலத்தி அலா சிஹத்தி ரிசாலத்திஹி லிஅன்னஹா மிம்மா லா யஅலமுஹு இல்லல் கலீல் மின் ஹிதாக்கில் உலமாஇ பனி இஸ்ராயில்.
ஹுத்தாக்கில் உலமாய் பனி இஸ்ராயில் அவல அல்ல ஹிதாம பனி இஸ்ராயில். அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை பனி இஸ்ரேலுடைய சம்பவத்தை கொண்டு முடிக்கிறான். பனி இஸ்ரேலுடைய சொன்னது மூலமாகவே அல்லாஹ் இதை முடிக்கிறான், இந்த சம்பவத்தை, இந்த சரித்திரத்தை முடிக்கிறான். லிமா ஃபி, ஏன் அப்படின்னா லிமா ஃபி அதில் இருக்கிறது, லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மின் வாலிஹி தலாலத்தி அலா சிஹத்தி ரிசாலத்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதுத்துவம் உண்மையானது, அது சத்தியமானது என்பதன் மீது அறிவிக்கக்கூடிய தெளிவான ஆதாரங்கள், தெளிவான அத்தாட்சிகள் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தை, இந்த சரித்திரத்தை பனி இஸ்ரேலுடைய அந்த முடிவோட முடிக்கிறான். அலம் தர இலல் மலை மின் பனி இஸ்ராயீல மின் பஅதி மூசா இத் காலூ லி நபியின் லஹும் உப்அஸ் லனா மலிக்கன் நுகாத்தில்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சு அல்லாஹு தாலா வரிசையாக சொல்லிக்கொண்டே வரான். அவர்களுடைய நிலை, அவர்கள் அரசர் கேட்டது, ஹஸ்ரத் ஷம்வீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அரசர் வேண்டும் என்று கேட்டது, அதற்கு தாலூத்தை அல்லாஹு தஆலா அரசராக அனுப்பியது, அவருக்கு பின்னாடி சண்டைக்காக சென்றது, அதில் ஆற்றினுடைய சம்பவம், இப்படி வரிசையாக பனி இஸ்ரவேலுடைய சம்பவத்தையே சொல்லி அதற்கு கீழே கடைசியில் ஃபஹஸமூஹும் பிஇத்னில்லா, அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு என்ன செஞ்சாங்க, ஜாலூத்துடைய படையை வென்றார்கள். அதில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, எதிரிகளை கொலை செய்த அந்த தலைவனை ஜாலூத்தை கொலை செய்து அவர்களுக்கு அல்லாஹ் வந்து ஹிக்மத்தை கொடுத்தான், நபித்துவத்தை கொடுத்தான், எல்லா விதமான விஷயங்களையும் அல்லாஹ் கொடுத்து அவங்களுக்கு கண்ணியப்படுத்தினான் என்று சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாம இந்த தில்க ஆயாத்துல்லாஹி நத்லுஹா அலைக பில் ஹக் வ இன்னக லமினல் முர்சலீன், இந்த சம்பவத்தை அல்லாஹ் முடிக்கிறது பனி இஸ்ரவேலுடைய முடிவை கொண்டு முடிக்கிறான். ஏன் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதன் மீது ஏன்னா அவங்க மறுக்கிறாங்க, ஏற்றுக்கொள்ள மனம் நாடமாட்டிருக்கு. அப்ப அதனால அவர்களுக்கு அல்லாஹ் வலியுறுத்தி சொல்லும் வண்ணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை உண்மைப்படுத்தி அதை உண்மையானது என்று நிரூபிக்கும் வண்ணமாக அல்லாஹ் இந்த சம்பவத்தை கொண்டு முடிக்கிறான். மிம்மா லா யஅலமுஹு இல்லல் கலீல் என்றால் நிச்சயமாக அதை அறியவில்லை. மிம்மா லா யஅலமுஹு இல்லல் கலீல், குறைந்தவர்களை தவிர அதை அறிந்தவர்கள் யாரும் அதில் இல்லை. மின் ஹுதாக்கில் உலமாய், ஹுதாக் என்பதா சொல்லலாம், ஹாதிக் ஹுதாக், அதாவது பனி இஸ்ரவேலுடைய உலமாக்கல்ல மிகவும் தேர்ச்சி பெற்ற, ஹாதிக்னா நுணுக்கமான அறிவு கொண்ட, ரொம்ப நுணுக்கம் அறிவு கொண்ட, அப்ப மிக தேர்ச்சி பெற்ற அறிவாளிகள், உலமாக்களில் மிக கைதேர்ந்த உலமாக்கள், தேர்ச்சி பெற்ற அறிவாளிகளை தவிர, அறிவாளிகளில் இருந்து குறைவானவர்களை தவிர வேறு யாரும் அதை அறிந்தவர்களாக இல்லை. இப்போ அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிசாலத்திற்கு இந்த ஆயத்தில் ஒரு தெளிவான பகிரங்கமான அத்தாட்சியை, ஒரு ஆதாரத்தை அல்லாஹ் எடுத்து சொல்லிவிட்டார். அப்போ அதனாலதான் இந்த சூரா பனி இஸ்ரவேலர் கொண்டு இந்த விஷயத்தை முடிக்கிறான். இப்போ இதுல ஃபவாயித் என்ற அடிப்படையில முதல்ல அல்லாஹ் எந்த தேவையும் இல்லாதது என்பதாக தெளிவாக சொல்லப்பட்டது. இரண்டாவது அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த அற்புதமான தியாகத்துடைய சம்பவத்தையும், அல்லாஹ்வுக்காக தர்மம் செய்யக்கூடிய, கொடை கொடுக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்காக தன்னை ஒண்ணுமில்லாமல் ஆக்கக்கூடிய அந்த உயர்ந்த சம்பவத்தை பற்றி பேசப்பட்டது. மூன்றாவதாக இந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா பனி இஸ்ரவேலர்களை கொண்டு முடிக்கக்கூடிய ஹிக்மத் என்ன, ஏன் அவ்வாறு செய்கிறான் என்ற விளக்கங்களும் தெளிவாக சொல்லப்பட்டது. ஏன் சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை பற்றி மிக அறிந்த நல்ல நுணுக்கமான உலமாக்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எனவே இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு அல்லாஹுடைய அந்த சீமான்தனம் தெரிகிறது. அதே போல் அல்லாஹுக்கு எதை கொடுத்தாலும் அது அதாவது ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, கேட்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க கொடுக்க அது அல்லாஹ்வுடைய ஹசானாவில் ஒன்று சேர்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ஹசானாவில் அதனுடைய அல்லாஹ்விடத்தில் அதை ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பாதுகாத்து வளர்க்கிறான் என்பதாக வருகிறது. அதே போல் சஹாபாக்களுடைய அந்த உயர்ந்த குணம் அல்லாஹ்வுடைய ஆயத்துகளுக்கு வழிபட்டு அல்லாஹ்வுடைய தீனுக்காக அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பேச்சுக்கு கட்டுப்பட்டு, அது மட்டுமல்ல இந்த உலகத்துடைய எதிர்பார்ப்பை விட சொர்க்கத்தில் மரம் கிடைக்கிறது என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பில் அல்லாஹ்விட்ட மறுமையில நமக்கு உயர்ந்த அந்தஸ்து இருக்கின்றது என்பதை முன்வைத்து இந்த உலகத்துடைய செல்வங்களை துச்சமாக மதித்து அல்லாஹ்வுக்காக அள்ளி கொடுப்பது அது சம்பந்தமான விஷயங்களும், இறுதியாக பனி இஸ்ரவேலை கொண்டு இந்த விஷயத்தை கதையை அல்லாஹ் முடித்ததனுடைய ஹிக்மத் என்ன என்பதையும் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயங்களையும் குர்ஆனிலிருந்து படிக்க படிக்க நம்முடைய உள்ளங்களில் ஒளியையும் சிந்தனையில் தெளிவையும் தந்தருள்வானாக, மனதிற்கு நிம்மதியை தந்தருள்வானாக. இதன் மூலம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய நல்ல வழிகளை காண்பித்து இன்னும் தெளிவான விளக்கங்களை குர்ஆனுடைய உமுக்க இல்முல ஆழத்தை எவ்வாறு சஹாபாக்களுக்கு கொடுத்தானோ அப்படிப்பட்ட இல்மையும் நமக்கு தந்து அமலோடு, இஹ்லாசோடு, இஸ்திஹ்லாசோடு, தக்வா தஹாரத்தோடு, மேலும் நாம் முஹ்லிசீன்களாக அல்லாஹ்வின் முன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்தவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இம்மையிலும் மறுமையிலும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் உயர்ந்த வெற்றிகளை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.